ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு திருப்பாவை 3வது பாசுரம் மற்றும் விளக்கத்தை பார்க்கலாம். மார்கழி திருப்பாவை நோன்பு ஆரம்பிக்கும் பொழுது முதல் பாசுரத்தில் ஆண்டாள் தன் தோழிகளை துயில் எழுப்பி கிருஷ்ணரை வணங்குவதற்காக அழைத்தார்கள். பிறகு கிருஷ்ணரின் பெருமைகளை கூறி அவர் நமக்கு வரமாக வர வேண்டும் என்பதனையும் கூறினார்கள். இரண்டாவது பாசுரத்தில் நோன்பு எப்படி இருக்க வேண்டும், என்ன செயல்கள் செய்ய வேண்டும், எதனை செய்யக்கூடாது என்பதனை விவரமாக விதிமுறைகளை சொன்னாங்க. இப்பொழுது மூன்றாவது பாசுரம் மிக உயர்ந்த பாசுரமாக இருக்கிறது. அதாவது ஒருவரை வாழ்த்த வேண்டும் என்றால் இந்த பாசுரத்தை கூறி வாழ்த்தலாம். அத்தகைய சிறந்த பாசுரம் ஆகும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் லுடு கயலுக பூக்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே பூக்கிருந்த சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நாம் அனைவரும் ஓங்கி உலகளந்த அந்த வாமன அவதாரத்தில் வந்து திருவிக்கிரமனாக இம்மூ உலகத்தையும் அளந்த திருமாலது பெருமையை பாட வேண்டும், திருமாலது நாமத்தை பாட வேண்டும் என்று ஆண்டாள் தன் தோழியர்களுக்கு சொல்றாங்க. பிறகு நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், அதாவது கிருஷ்ணரின் பெயரை முழு மனதோடு பாட வேண்டும் என்று சொல்றாங்க. மற்றும் நாம் காலையில் எழுந்து நீராடி நாராயணரின் பெயரை சொல்லும் பொழுது தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மும்மாரி பெய்து, அப்பொழுது நாடெல்லாம் மழை மாதம் 3 முறை பெய்யுமாம். அப்படி 3 முறை பெய்யும் பொழுதே செழிப்பாக ஊர் இருக்கும். அதற்காகவே அதிகமான வெள்ளமும் வராமல் பஞ்சமும் வராமல் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கி பெருஞ்செந்நெல் உடு கயலுக, அதாவது அப்படி மழை பொழியும் பொழுது நெற்பயிர்கள் எல்லாம் மிகவும் செழிப்பாக ஓங்கி உயர உயரமாக மிகவும் செழிப்பாக வளர்ந்திருக்குமாம். அப்படிப்பட்ட நெற்பயிர்கள் இருக்கக்கூடிய வயல்களில் பெருஞ்செந்நெல் லுடு கயலுக, கொழுத்த மீன்கள் நெற்பயிர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணீர்களில் ஊடுருவி செல்லுமாம். அத்தகைய சிறப்பு மிக்க வயல்வெளிகள் அமையும் என்று சொல்றாங்க. மற்றும் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, பூக்களில் எல்லாம் வண்டுகள் ரீங்காரம் இடுமாம். இது ஒரு நாடு வளமாக இருப்பதற்கான அடையாளமாகும். தேங்காதே புக்கிருந்த சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்.
ஆயர்பாடியில் கிருஷ்ணர் இருக்கும் பொழுது எப்படி ஆயர்பாடியில் வளமும் நலமும் இருந்து அங்கே இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாம் கிருஷ்ணரின் அருளால் மிகவும் ஆரோக்கியமாகவும் வளமாகவும் இருந்ததோ, அதே போல பசுக்கள் எல்லாம் எப்படி பால் தரும் என்றால், ஒரு குடத்தை வைத்து நம்ம பால் கறக்கும் பொழுது அந்த குடத்தை வைத்து அடுத்த குடத்தை எடுத்து மாற்றுவதற்குள்ள அந்த குடத்தில் இருக்கும் பால் வழிந்து விடுமாம். அவ்வளவு சிறப்பாக அவ்வளவு செழுமையாக பசுக்கள் இருக்குமாம். அது அவ்வளவு செழுமையான பால்களை தருமாம். இதுவே வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இவ்வாறு நாடெல்லாம் செல்வம் எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும். எப்படி கிருஷ்ணர் இருக்கும் இடத்தில் செல்வம், வளம் மற்றும் மகாலட்சுமியின் கிருபை இருந்ததோ, அதே போல நாடு முழுவதும் வளம் பெறுவதற்காக நாராயணனான கிருஷ்ணனின் நாமத்தை எப்பொழுதும் பாடியிருக்க வேண்டும் என்று ஆண்டாள் தன்னுடைய தோழியர்களுக்கு சொல்றாங்க. இதுவே மூன்றாம் பாசுரத்தின் விளக்கமாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.